சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மறுபடியுமாக ஒரு வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். என்னுடைய வாட்ஸ்அப் மற்றுமாக சரியான இந்த பழைய செய்திகள் அழிக்கப்பட்டு போனதால் நான் மறுபடியுமாக உங்களை இந்த 31வது அதிகாரம் ஆதியாகமத்திற்கு உரிய பதிலை மறுபடியுமாக எனக்கு அனுப்பி தரும்படியாக கேட்டிருந்தேன். உங்களில் அநேகர் அவ்விதமாக மறுபடியுமாக பதிலை அனுப்பி தந்திருக்கிறீர்கள். ஒருவேளை ஒரு சிலர் அதை கவனிக்காமல் இருந்திருக்க வாய்ப்புண்டு என்று நான் எண்ணுகிறேன். என்று கேட்டால் அவர்கள் அந்த பதிலை மறுபடியுமாக எனக்கு அனுப்பி தரவில்லை. ஆகவே நான் அவர்களுடைய பெயரை நான் சேர்த்து வாசிக்க முடியவில்லை. ஒருவேளை நீங்கள் இந்த 31வது அதிகாரத்திற்கு பதிலை முதலாவது முறையை எழுதி அனுப்பியிருந்திருந்தால் மறுபடியுமாக அனுப்பாத நிமித்தமாக நான் அவ்விதமாக வாசிக்க முடியாததற்காக வருந்துகிறேன். தொடர்ந்து நாம் மற்ற இந்த கேள்வி பதில்களை வருகிற காலங்களில் தொடர்ச்சியாக நாம் பார்க்கும்படியாக இருக்கிறோம். அதில் நீங்கள் தயவுசெய்து உங்களுடைய பதிலை எழுதி தெரிவிங்கள். இந்த முறை மாத்திரமே என்னுடைய ஃபோன் மாற்றப்பட்டதினால் இந்த வாட்ஸ்அப் மெசேஜஸ் அழிக்கப்பட்டு விட்டது. ஆதியாகமம் 31வது அதிகாரத்திற்கு சரியான பதிலை எழுதி அனுப்பியவர்கள்: 1 சகோதரி புனிதா ஜேன் சாந்தகுமாரி ரங்கநாதன், 2 சகோதரி அரசம்மாள் ராஜகோபால் திருச்செந்தூர் தூத்துக்குடி, 3 சகோதரி லில்லி ஜோயல் மலேசியா, 4 சகோதரி லவ்லின் கிட்சியால் சேலம், 5 சகோதரி தன்சுபா சென்னை, 6 சகோதரர் செல்வன் எட்டு வீட்டு காலவிலை கடையல் குமரி மாவட்டம், 7 சகோதரி சாந்தகுமாரி ராஜன் தேவநேசன் சேலம், 8 டாக்டர் அக்னஸ் ஸ்டீஃபன்சன் திருநெல்வேலி, 9 சகோதரி எஸ்தர் பால் சென்னை, 10 சகோதரி எம் ராணி நவி மும்பை மகாராஷ்டிரா, 11 சகோதரி ஸ்டெல்லா மேரி சென்னை, 12 சகோதரர் தேவன்பு காட்பாடி, 13 சகோதரி சுபா ஐசக் சேலம், 14 சகோதரி கிரேஸ் ஜெயந்தி சென்னை, 15 சகோதரி நவோமி இளங்கோவன் சேலம். சரியான பதிலை அனுப்பிய உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதியாகமம் 32வது அதிகாரம். கேள்வி எண் 1. யாக்கோபு தேவ தூதர்களை தேவனுடைய சேனை என்று சொல்லி அந்த ஸ்தலத்திற்கு என்ன பெயரிட்டான்?
கேள்வி எண் 2, யாக்கோபை எதிர்கொள்ள ஏசா எத்தனை பேரோட வந்தான்? கேள்வி எண் 3, கோலும் கையுமாய் யோர்தானை கடந்த யாக்கோபு எத்தனை பரிவாரங்களை உடையவனானான்? கேள்வி எண் 4, யாக்கோபு ஏசாவுக்கு எதற்காக பயந்திருக்கிறேன் என்று சொன்னான்? கேள்வி எண் 5, யாக்கோபு யாரை பார்த்து மந்தை மந்தைக்கு முன்னும் பின்னுமாக இடம் விட்டு எனக்கு முன்பாக ஓட்டிக்கொண்டு போங்கள் என்று சொன்னார்? கேள்வி எண் 6, யாக்கோபு உனக்கு முன் போகிற மந்தை யாருடையது என்று உன்னை கேட்டால் என்ன பதில் சொல்ல சொன்னார்? கேள்வி எண் 7, யாக்கோபு தன் 2 மனைவிகளையும் தன் 2 பணிவிடைக்காரிகளையும் தன்னுடைய 11 குமாரரையும் கூட்டிக் கொண்டு எந்த ஆற்றின் துறையை கடந்தார்? கேள்வி எண் 8, தேவதூதன் நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்று சொன்ன பொழுது யாக்கோபு அதற்கு என்ன பதில் சொன்னான்? கேள்வி எண் 9, தேவதூதன் எதற்காக உன் பேர் இனி யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும் என்று சொன்னான்? கேள்வி எண் 10, யாக்கோபு எதற்காக அந்த ஸ்தலத்துக்கு பெனியேல் என்று பெயரிட்டான்?